Reflect Tamil Nadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. kanjipuram ekambaranahtar திருக்கோவிலில் கோலாகலமாக நடைபெற்ற லட்ச தீப திருவிழா ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். kanjipuram த்தில் உள்ள பிரசித்தி பெற்றதும் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான அருள்மிகு ekambaranahtar திருக்கோயிலில் லட்ச தீப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தையொட்டி kanjipuram ekambaranahtar திருக்கோயிலில் லட்ச தீப திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இவ்வாண்டிற்கான லட்ச தீப திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி மூலவர் மற்றும் உற்சவர் ekambaranahtar மற்றும் ஏலவார்குழலி அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றது. அதே போன்று திருக்கோவில் உட்பிரகாரத்தினை சுற்றியுள்ள லிங்கங்களுக்கு அபிஷேகங்களானது நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து ekambaranahtar மற்றும் ஏலவார்குழலி அம்மையாருக்கு தூப தீப ஆராதனைகளானது நடைபெற்றன. இந்த லட்ச தீப திருவிழாவையொட்டி திரளான பக்தர்கள் திருக்கோவிலுக்கு வருகை தந்து கோவில் உள் மற்றும் வெளி பிரகாரங்களிலும் நந்தி மண்டபம் ஆகிய இடங்களில் பல்வேறு வடிவிலான கோலமிட்டு அதன் மீது விளக்குகளை ஏற்றியும், அதே போன்று சிவ வடிவிலான கோலங்கள் வரைந்து அதன் மீது திருவிளக்குகளை வைத்து சிவ வடிவில் தீபங்களை ஒளிரச் செய்தும் குடும்பத்துடன் சாமி தரிசனம் மேற்கொண்டனர். kanjipuram த்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
நம்ம அந்த இந்த பிரசாதம் கொடுப்பாங்கல்ல, சாமி பிரசாதம், இப்படி இப்படி மாலை இங்க இல்லாம உள்ள போனா இப்படி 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 வள வள. இப்போ நம்ம இங்கதானே போய் நின்னு பார்த்தோம். எப்போ இப்போ நீங்க அந்த பக்கம் அது உள்ள வழி அந்த பக்கம்
அந்த பழைய
பூஜை தான் வரல.
ஓடி பார்த்து சிவன் தத்தி பாரு.